Chemmani உடனிருப்பு வேண்டுதல் என்ற துணைப்பொருளில் யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழிக்கு நீதி கோரி இன்று கவனஈர்ப்பு நடவடிக்கை ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
The Bishop of Kurunegala, the chairperson of the
මනගේද ශුද්ධාත්මයාගේද නාමයෙන්. ආමේන්. වහන්සේගේ පාදමාමත.
தேசிய கிறிஸ்தவ மன்ற ஆயர் பேரவையின் யாழ்ப்பாண ஒன்றியத்தினரின் ஏற்பாட்டில் இந்த கவனஈர்ப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இதன்படி உயிர் நீத்த உறவுகளுக்கு செம்மணி பகுதியில் உள்ள அணையா விளக்கு தூபியில் மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. செம்மணி விவகாரத்திற்கு உண்மையான நீதி கிடைக்க வேண்டுமென இதன்போது வலியுறுத்தப்பட்டது.
இலங்கை தேசிய கிறிஸ்தவ மன்றமாக உலக திருச்சபையினுடைய தொடர்புகளில் நாங்கள் இயங்கி வருகின்றோம். இதற்கு முன்பு நாங்கள் பலவிதமான அறிக்கைகளை வெளியிட்டிருக்கின்றோம். ஆனால் இது முதல் தடவையாக மக்களோடு மக்களாக இணைந்து இந்த இடத்திலே நாங்கள் வந்திருப்பது எங்களுடைய துக்கத்தை அவர்களோடு பகிர்ந்து கொள்வது மட்டுமல்ல, எதிர்காலத்திலே நாங்கள் எவ்வாறு ஒன்றாக இணைந்து இந்த நீதி தேடுகின்ற பயணத்திலே செயற்பட முடியும் என்பதை நாங்கள் மக்களுக்கு வெளிப்படுத்துவதற்காகவும் வந்திருக்கின்றோம். எங்களை பொறுத்தவரையிலே எங்களுடைய அறிக்கைகளிலே நாங்கள் பிரதானமாக இரண்டு விடயங்களை தெரிவித்திருக்கின்றோம். ஒன்று, செம்மணி மனித புதைகுழியும் இதனோடு தொடர்புடைய மனித மீறல்களினுடைய சம்பவங்கள் தொடர்பாக மற்றைய மீடியாக்களிலே கொடுக்கப்படுகின்ற கவனத்திலும் பார்க்க சிங்கள மீடியாக்களிலே கொடுக்கப்படுகின்ற கவனத்தினுடைய குறைபாடை குறித்து நாங்கள் தெளிவாக கூறியிருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, எங்களிடத்திலே இலங்கையாக இருக்கின்ற வரையறைக்குட்பட்ட வசதிகளை கொண்டு இதற்கான முழுமையான நீதியை தேடி எங்களால் பயணிக்க முடியாத ஒரு நிலையில் இலங்கை தற்போது இருக்கின்றது என்பதை நாங்கள் வெளிப்படுத்தியிருக்கின்றோம். எனவே சர்வதேசத்தினுடைய உதவி இதற்கு கட்டாயமாக அவசியம். அதாவது இந்த நீதி தேடுகின்ற பயணத்தில் எங்களிடத்தில் இருக்கின்ற வளங்களை தாண்டி இல்லாத வளங்களை பகிர்ந்து கொண்டு அல்லது கேட்டு அதன் மூலமாக இந்த உண்மையை அறிந்து கொள்வதற்கு நாங்கள் முயற்சி செய்கின்றோம் என்பதை நாங்கள் தெளிவாக எங்களுடைய அறிக்கையிலே தெரிவித்திருக்கின்றோம். அதே போல இந்த பயணமானது எங்களுடைய யாழ் கிறிஸ்தவ ஒன்றியத்தினாலே இங்கே உள்ளூர் முறையிலே சிறப்பாக ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கின்றது. எங்களுடைய நோக்கம் மக்களோடு மக்களாக அமர்ந்திருந்து அவர்களுடைய குரலுக்கு செவிசாய்ப்பதும், எங்களுடைய இறை மக்களாக எங்களுடைய மக்களுக்காக நாங்கள் எந்த முறையிலே தொடர்ந்தும் பயணிக்கலாம் என்பதை குறித்து எங்களுக்குள்ளே ஒரு சிந்தனையை வளர்த்துக் கொள்வதற்கும் நாங்கள் இந்த இடத்திலே கூடி வந்திருக்கின்றோம். எனவே இலங்கை தேசிய கிறிஸ்தவ மன்றத்தினுடைய நீதிக்கும் சமாதானத்துக்குமான பணி தொடர்ந்தும் மக்களோடு இணைந்திருக்கும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.